சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம் மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச் நிறுவனம்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இரவு ரயில் சேவைகளுக்கு நிதியுதவி, சுவிட்சர்லாந்தின் ஐந்து முக்கிய நகரங்கள் ஒன்றிணைவு. உறைந்த ஆல்ப்ஸ் ஏரியில் பனி உடையும் அபாயம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் வர்த்தகம் தொடர்பாக ஆயிரக்கணக்கான புகார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாடகை வீட்டு விலைகள் சிறிய அளவில் உயரும் என கணிப்பு. பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறையில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் சேர்க்கலா, அரசியலில் சர்ச்சை. டாவோஸில் அமெரிக்காவுடன் வரி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக சுவிஸ் தலைவர் அறிவிப்பு. பாசலில் கடை கொள்ளை, முதியவர் காயம், இரு இளைஞர்கள் கைது.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நேரடி ஜனநாயக நடைமுறைகளில் ஒரு முக்கியமான மாற்றத்தை நோக்கி புதிய முயற்சி ஒன்று முன்னேறி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் முன்மொழிவுகள் மற்றும் மக்கள் வாக்கெடுப்புகள் தொடர்பான கையொப்பங்களை மின்னணு முறையில் சேகரிப்பதற்கான சோதனை முயற்சிக்கு நாடாளுமன்ற குழுக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. தேசிய பேரவை ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து மாநிலங்களவை தொடர்புடைய குழுவும் பதினோரு வாக்குகள் ஆதரவாகவும் ஒரு வாக்கு எதிராகவும் சட்ட அடித்தளத்தை உருவாக்க ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த மின்னணு கையொப்ப சேகரிப்பு முறையை நிரந்தரமாக அமல்படுத்துவதற்கு முன் தீவிரமான சோதனை மற்றும் ஆய்வு கட்டம் அவசியம் என குழு வலியுறுத்தியது. இந்த சோதனைகள் நாடு முழுவதும் அல்லாமல் குறிப்பிட்ட பகுதிகளுக்குள் மாத்திரமே கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் வாக்குப்பதிவின் ரகசியத்தன்மை பாதுகாப்பு மற்றும் தவறான பயன்பாடுகளால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து சட்டப்பிரிவுகள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்று செனட் குழு ஒருமனதாக வலியுறுத்தியது. அரசியல் உரிமைகள் தொடர்பான கூட்டாட்சி சட்டத்தில் மேற்கொள்ளப்படும் திருத்தத்தின் ஒரு பகுதியாக பார்வையற்ற மற்றும் பகுதி பார்வையற்ற நபர்கள் சுயாதீனமாகவும் முழு ரகசிய தன்மையுடனும் வாக்களிக்க முடியும் என்ற விதிகளுக்கும் குழு ஒப்புதல் வழங்கியது. வாக்குப்பதிவு இவர்களுக்கு எளிதாக்கப்படுவது மாத்திரமல்ல, உண்மையில் நடைமுறையில் சாத்தியமாகவும் இருக்க வேண்டும் என்பதே குழுவின் நிலைப்பாடாகும். இதே நேரத்தில் ஜனநாயகத்தை ஊக்குவிப்பதும் குடிமக்கள் கல்வியை வளர்ப்பதும் தொடர்பான புதிய விதியை சேர்க்க முயற்சிக்கும் இரு அவைகளின் குழுக்கள் ஆதரவு தெரிவித்தன. குடிமக்கள் கல்வி சுவிட்சர்லாந்தின் நேரடி ஜனநாயக அமைப்பின் அடித்தளமாக இருப்பதால் இந்த விதி அந்த கல்விக்கு புதிய ஊக்கத்தை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் அதிகாரங்களுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கான யோசனையை செனட் குழு ஒன்பது வாக்குகள் எதிராகவும் மூன்று வாக்குகள் ஆதரவாகவும் நிராகரித்துள்ளது. இதன் மூலம் வாக்குப்பதிவு கால அட்டவணையை நிர்ணயிப்பதில் தற்போதுள்ள நடைமுறை தொடரும் என்பதும் உறுதியாகியுள்ளது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் சுவிட்சர்லாந்தின் நேரடி ஜனநாயக முறையை நவீன தொழில்நுட்பங்களோடு இணைக்கும் முக்கியமான கட்டமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனில் ஏற்பட்ட பனிச்சரிவு விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய சுவிஸ் ஸ்கீ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் இருவர் காயமடைந்தனர். இந்த விபத்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுமார் பன்னிரண்டு பதினைந்து அளவில் ஷாமேசோன் நகராட்சிக்குட்பட்ட பாயிண்டடே கீமோ பகுதியில் நிகழ்ந்துள்ளது. நான்கு பேர் கொண்ட ஸ்கீ சுற்றுலா குழு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மீட்டர் உயரத்தில் உள்ள கிழக்கு சரிவு பகுதியில் இறங்கிக் கொண்டிருந்த வேளை திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டது. இதில் மூவர் பனிக்குள் அடித்து செல்லப்பட்டனர். குழுவில் இருந்த நான்காவது நபர் உடனடியாக அவசர சேவைகளுக்கு தகவல் அளித்தார். தகவல் கிடைத்தவுடன் வலைஸ் கண்டோனல் மீட்பு அமைப்பான கண்டோனல் வலைஸ் ரெஸ்கியூ ஆர்கனைசேஷன் மீட்பு பணிகளில் ஈடுபட்டது. இவர்களுக்கு ஏஆர் கிளேசிய நிறுவனத்தின் இரண்டு ஹெலிகாப்டர்களும் ஏஆர் சர்மாட் நிறுவனத்தின் ஒரு விமானமும் துணை நின்றன. தீவிர தேடுதல் நடவடிக்கையின் பின்னர் பனிக்குள் சிக்கியிருந்த இருவரை மீட்புக் குழுவினர் கண்டுபிடித்து வெளியேற்றினர். முதற்கட்ட சிகிச்சைகள் வழங்கப்பட்ட போதிலும் நாற்பத்தி இரண்டு வயதான ஆணொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கடுமையாக காயமடைந்த நாற்பத்தோரு வயதுடைய மற்றொரு ஆண் ஹெலிகாப்டரில் இன்செல்ஸ்பிட்டல் பேர்ன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பனிச்சரிவு மண்டலத்துக்கு வெளியே இருந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஒருவரும் காயமடைந்த நிலையில் ஹெலிகாப்டரில் சியோன் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். உயிரிழந்தவரும் காயமடைந்த இருவரும் சுவிஸ் குடியுரிமை கொண்டவர்களின் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த விபத்து தொடர்பாக காரணங்களை கண்டறிய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகளில் வசந்த காலத்திலும் பனிச்சரிவு அபாயம் தொடரும் நிலையில் ஸ்கீ பயணிகள் பாதுகாப்பு எச்சரிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என அதிகாரிகள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் அப்பென்சோல் அவுசஹார்டன் கண்டோனில் உள்ள ஸ்பைஷர் நகரில் வெள்ளிக்கிழமை மதிய வேளையில் பயணிகள் கார் ஒன்று ரயிலோடு மோதிய விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவம் பிரதான சாலை ஹவுப்த்ராச எண் நாற்பத்தி ஏழு என்ற முகவரிக்கருகே நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மதியம் சுமார் பன்னிரண்டு முப்பதுக்கு பிறகு அறுபத்தைந்து வயதுடைய பெண் ஓட்டுநர் ஒருவர் ஹவுப்ஸ்திராச நாற்பத்தி ஏழு என்ற கட்டிடத்திலிருந்து தனது காரை பின் செலுத்தி அப்பென்சல பஹனன் நிறுவனத்தின் ரயில் பாதையை கடந்து பிரதான சாலையை நோக்கி சென்றுள்ளார். அதே நேரத்தில் ஸ்பைஷர் திசையிலிருந்து சென்ட் காலன் நோக்கி ரயில் ஒன்று வளைவை கடந்து வந்தது. ரயிலை இயக்கிய அறுபத்தி மூன்று வயதுடைய ஓட்டுநர் அவசர முழு பிரேக் பயன்படுத்திய போதும் மோதலை தவிர்க்க முடியவில்லை. இந்த மோதலில் கார் ரயிலால் தள்ளப்பட்டு மின் கம்பிகளை தாங்கும் உலோகத் தூணில் மோதி நின்றது. ரயிலும் உலோகத் தூணும் இடையில் சிக்கிய நிலையில் கார் ஒரு கான்கிரீட் சுவர் மீது நிலைத்திருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் யாருக்கும் கடுமையான காயமில்லை. இருப்பினும் முன்னெச்சரிக்கையாக அந்த பெண் ஓட்டுநர் தானாகவே மருத்துவ பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். மற்ற யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என உறுதியானது. கார், ரயில் தொகுப்பு மற்றும் மின் அமைப்புகளில் பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கு பின்னர் ரயில் மீண்டும் ஸ்பெய்ஷர் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. காரை மீட்க கிரெயின் வசதியோடு அவசர கேரேஜ் சேவை வரவழைக்கப்பட்டது. மீட்பு பணிகள் காரணமாக சுமார் ஒன்றரை மணி நேரம் ரயில் சேவை நிறுத்தப்பட்டு பயணிகளுக்கென மாற்று பேருந்துகள் இயக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டோன்ஸ் போலீசாய் அப்பென்சல் ஹவுசஹவுடன் முன்னெடுத்து வருகிறது. சுவிட்சர்லாந்தின் பாசல் ஸ்டட் கண்டோனில் உள்ள ஹாமஸ்திராச பகுதியில் புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு சற்று பின்னர் ஒரு கடையில் கொள்ளை சம்பவம் நடந்தேறியுள்ளது. இந்த தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது வயதுடைய கடை உரிமையாளர் ஒருவர் காயமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுவரை கிடைத்த தகவல்களின்படி அடையாளம் தெரியாத இருவர் கடைக்குள் நுழைந்து எந்த முன்னெச்சரிக்கையுமின்றி கடை உரிமையாளரை உடல் வன்முறையால் தாக்கியுள்ளனர். பின்னர் அவர்கள் பணத்தையும் பிற கொள்ளை பொருட்களையும் எடுத்துக்கொண்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளனர். காயமடைந்த அந்த முதியவர் தானாகவே மருத்துவ சிகிச்சைக்காக சென்றுள்ளார். சம்பவத்தை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது பாசல் ஸ்டட் கண்டோனல் காவல்துறை வியாழக்கிழமை காலை இரண்டு சந்தேக நபர்களை பிடித்து இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்தின் உத்தரவின் பேரில் கைது செய்துள்ளது. விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்கள் பதினைந்து வயதுடைய கொசோவோ குடியுரிமை கொண்ட இளைஞர் ஒருவரும் பதினாறு வயதான ஆப்கானிஸ்தான் குடியுரிமை கொண்ட மற்றொரு இளைஞருமாக இருப்பது தெரியவந்தது. இவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் முன்னெடுக்கிறது. பாசல் நகரில் பொதுமக்கள் கூடும் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்குமாறும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்து அதிபர் கே பார்மலின் உலக பொருளாதார மன்றம் இடம்பெறும் டாவோஸில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். டாவோஸில் இடம்பெறவுள்ள இந்த முக்கிய சர்வதேச மாநாட்டில் அமெரிக்கா சார்பில் ட்ரம்ப் தலைமையில் பெரிய அளவிலான பிரதிநிதிகள் குழு பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கே பார்மலின் டாவோஸுக்கு செல்லும் சுவிஸ் அரசின் முக்கிய உறுப்பினர்களில் ஒருவராக உள்ளார். அவரோடு வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசேஸ், நிதி அமைச்சர் கரின் கெலஸ் சுட்டர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் மார்டின் ஃபெஸ்டர் ஆகியோரும் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். அமெரிக்க தரப்பு தயாராக இருந்தால் டாவோஸிலேயே பேச்சுவார்த்தை இடம்பெறும். அப்போது முடிவுகள் மிக விரைவாக எடுக்கப்பட வாய்ப்புள்ளது என பார்மலின் லே டெம்ஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். இதற்கிடையில் புதன்கிழமை சுவிஸ் கூட்டாட்சி அரசு வரி விதிப்புகள் தொடர்பான இறுதியான பேச்சுவார்த்தை அதிகாரத்தை ஒப்புதல் வழங்கியுள்ளதால் அமெரிக்காவுடன் ஒப்பந்தங்களை முன்னெடுக்க சுவிஸ் அரசு முழுமையாக தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் கடந்த நவம்பரில் பெரும் கருத்து வேறுபாடுகளுக்கு பின்னர் பெர்ன் மற்றும் வாஷிங்டனுக்கு இடையே ஒரு முக்கிய உடன்பாடு எட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் சுவிஸ் தயாரிப்புகளுக்கு அமெரிக்கா விதித்து வந்த முப்பத்தொன்பது சதவீத வரியை பதினைந்து சதவீதமாக குறைக்க அமெரிக்கா சம்மதித்தது. ஆனால் இந்த சலுகை நடைமுறைக்கு வர மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் அதிகாரப்பூர்வ ஒப்பந்தம் கையெழுத்தாக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் அரசியல் பொருளாதார தலைவர்கள் ஒன்று கூடும் வேர்ல்ட் எக்கனாமிக் போரம் மாநாடு ஜனவரி பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை டாவோஸ் நகரில் இடம்பெறும். இந்த மாநாடு சுவிஸ் அமெரிக்க வர்த்தக உறவுகளில் புதிய திருப்புமுனை உருவாக்கக்கூடும் என அரசியல் மற்றும் பொருளாதார வட்டாரங்கள் எதிர்பார்க்கின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. சுவிட்சர்லாந்தின் பாசல் லாண்ட்ஷாப்ட் கண்டோனில் நிரந்தர குடியிருப்பு அனுமதி கொண்ட வெளிநாட்டவர்களை காவல்துறையில் சேர்க்க அனுமதிக்கலாமா என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் தீவிர விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த யோசனையை கண்டோன் நாடாளுமன்றத்தில் சமூக ஜனநாயக கட்சி சார்ந்த உறுப்பினர் சிமோனே ஆப்ட் முன்வைத்துள்ளார். அவரது முன்மொழிவின்படி சுவிஸ் குடியுரிமை இல்லாவிட்டாலும் சி அனுமதி கொண்ட வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு காவல் அதிகாரிகளாக பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். பல்வேறு சமூகங்களை கொண்ட நவீன சமுதாயத்தில் பல மொழி மற்றும் கலாசார பின்னணி கொண்ட காவலர்கள் பயன்படுவார்கள் என்பதே இந்த முன்மொழிவின் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த யோசனைக்கு வலதுசாரி அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. சுவிஸ் மக்கள் கட்சி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மார்டின் காரர் சுவிஸ் பாஸ்போர்ட் இல்லாதவர்களுக்கு காவல்துறையை திறப்பதை நாங்கள் தெளிவாக எதிர்க்கிறோம் என கூறினார். காவல்துறை என்பது அரசின் அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைப்பு என்பதால் அதில் சுவிஸ் குடியுரிமை அவசியம் என்று அவரது நிலைப்பாடு உள்ளது. இதற்கிடையில் சில கட்சிகள் மிதமான அணுகுமுறையையும் முன்வைக்கின்றன. லிபரல் ரேடிக்கல் கட்சி சார்பில் பேசிய ஆலன் பாய் அடிப்படையில் தங்களது கட்சியும் இந்த யோசனைக்கு எதிரானது என்றாலும் ஒரு சமரச தீர்வை முன்மொழிந்துள்ளார். அதன்படி வெளிநாட்டவர்களுக்கு காவல் பயிற்சியில் சேர அனுமதி வழங்கலாம், ஆனால் அதன் பின்னர் கட்டாயமாக சுவிஸ் குடியுரிமை பெற வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். கவனிக்கத்தக்க வகையில் அண்டை கண்டோனான பாசல் ஸ்டட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிலேயே நிரந்தர வெளிநாட்டு குடியிருப்பாளர்களை தனது காவல்துறையில் சேர்க்க தொடங்கியது. அதன் பின்னர் சுவிட்சர்லாந்தின் சில பிற கண்டோன்களும் இதே போன்ற நடைமுறைகளை பின்பற்றியுள்ளன. இந்த பின்னணியில் பாசல் லண்ட்ஷாப்ட் கண்டோனில் முன்வைக்கப்பட்டுள்ள இந்த யோசனை காவல்துறை குடியுரிமை ஒருங்கிணைப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்த பரந்த அரசியல் விவாதத்தை மேலும் தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு விலைகள் தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் போது இந்த உயர்வு வேகம் சற்றே மந்தமாக இருக்கும் என புதிய அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. ரியல் எஸ்டேட் தகவல் தளம் ஹோம் கேட் மற்றும் சூரிச் கண்டோனல் பேங்க் இணைந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் கூறப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயர்வோரின் எண்ணிக்கை சற்று குறைந்திருந்தாலும் புதிய குடியிருப்பு கட்டுமானங்கள் இன்னும் தேவைக்கேற்ற அளவில் அதிகரிக்கவில்லை. இதன் விளைவாக வீட்டு வாடகைகளில் உயர்வு தொடரும் நிலை உருவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சராசரியாக சுமார் ஒன்று தசம் ஐந்து சதவீதம் வரை வாடகை உயர்வு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது குறைவான உயர்வாக இருந்தாலும் பொதுமக்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு கூடுதல் சுமையாக அமையக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
குறிப்பாக நகர பகுதிகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் அதிகமுள்ள மைய பகுதிகளில் வீட்டு தேவை தொடர்ந்து அதிகமாக இருப்பதால் வாடகை சந்தையில் அழுத்தம் நீடிக்கும் என இந்த அறிக்கை கூறுகிறது. புதிய வீடுகள் கட்டுவதில் நிர்வாக நடைமுறைகள் மற்றும் நிலப்பற்றாக்குறை போன்ற சவால்கள் தீர்க்கப்படாத வரை வாடகை விலைகளில் கணிசமான குறைவு ஏற்படும் வாய்ப்பு குறைவு என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தில் வீட்டு வசதி மற்றும் வாடகை கட்டுப்பாடு தொடர்பான அரசியல் விவாதங்கள் வரும் காலங்களில் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Neera Basmati Rice.
சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் வர்த்தக நடைமுறைகள் குறித்து நுகர்வோர் மத்தியில் அதிகரித்து வரும் அதிருப்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதிவான புகார்கள் மூலம் வெளிப்பட்டுள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் வெளியிட்ட தகவல்களின் பிரகாரம் கடந்த ஆண்டு முழுவதும் மொத்தமாக எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பது புகார்கள் மற்றும் தகவல்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த புகார்களில் பெரும்பாலானவை டிராப் ஷிப்பிங் எனப்படும் ஆன்லைன் விற்பனை முறையை சார்ந்தவை. இதில் நிறுவனங்கள் தங்களிடம் பொருட்களை கையிருப்பாக வைத்திருக்காமல் மூன்றாம் தரப்பு வழங்குநர்களிடமிருந்து பொருட்களை வாங்கி நுகர்வோருக்கு அனுப்பும் முறையில் விற்பனை செய்கின்றன. வாடிக்கையாளர் ஒரு பொருளை ஆர்டர் செய்தவுடன் அந்த நிறுவனம் அதனை வேறு வழங்குநரிடமிருந்து வாங்கி அனுப்பும் இந்த நடைமுறை தாமதம், தரமற்ற பொருட்கள் மற்றும் திருப்பி அனுப்புவதில் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. சுவிஸ் ஜெர்மன் நுகர்வோர் அமைப்பான கன்சுமென்டன்ஷூட்ஸ் தெரிவித்ததன்படி டிராப் ஷிப்பிங் தொடர்பாக மாத்திரம் ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான நுகர்வோர் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது ஆன்லைன் வர்த்தகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து மொபைல் தொலைபேசி ஒப்பந்தங்கள் மற்றும் கட்டண ரசீதுகள் தொடர்பாக முன்னூற்று ஐம்பத்தொரு புகார்கள் பதிவாகின. அதேபோல் ஆன்லைன் டேட்டிங் தளங்கள் குறித்து முன்னூற்று பதினோரு புகார்கள் பெறப்பட்டுள்ளன. இதில் சந்தா ரத்து சிக்கல்கள் மற்றும் தவறான விளம்பரங்கள் முக்கிய இடம் பெற்றுள்ளன. நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் ஆன்லைனில் வாங்கும் போது நிறுவனத்தின் பின்னணி, விநியோக முறைகள் மற்றும் ஒப்பந்த விதிமுறைகளை நன்கு சரிபார்க்க வேண்டும் என பொதுமக்களை எச்சரித்துள்ளன. அதே நேரத்தில் ஆன்லைன் வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்தும் விதிமுறைகளை மேலும் கடுமைப்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் இந்த அதிகரிக்கும் புகார்கள் சுட்டிக்காட்டுவதாகவும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் கிராபன்டன் கண்டோனில் உள்ள பிளேம்ஸ் பகுதியில் அமைந்துள்ள கவுமா ஏரி தற்போது உறைந்த நிலையில் இருந்தாலும் அங்கு பனி உடைந்து விபத்து ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக உள்ளாட்சி நிர்வாகம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சமீப காலமாக இந்த அழகிய ஆல்ப்ஸ் ஏரியை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளதன் காரணமாக விபத்துகளுக்கான அபாயமும் உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் குழந்தைகள் உட்பட பலர் உறைந்த பனியின் மீது நடந்து செல்வது பெரும் கவலையை ஏற்படுத்தி வருகிறது. அதிகாரிகளின் விளக்கத்தின்படி ஏரியின் பனி மேற்பரப்பின் கீழ் பல இடங்களில் வெற்றிடங்கள் மற்றும் பலவீனமான பகுதிகள் உள்ளன. இதன் காரணமாக பனி திடீரென உடைந்து மனிதர்கள் நீரில் விழும் அபாயம் மிக அதிகமாக இருப்பதாகவும் இந்த நிலை மிகவும் ஆபத்தானது என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
பெரும் விபத்து ஒன்றை தவிர்க்கும் நோக்கில் நகராட்சி நிர்வாகம் கூடுதல் எச்சரிக்கை பலகைகளை நிறுவி வருகிறது. அதே நேரத்தில் அவசர நிலை ஏற்பட்டால் உடனடியாக செயற்படுவதற்காக தீயணைப்புத் துறைக்கு கூடுதல் உபகரணங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உறைந்த ஏரிகள் பாதுகாப்பானவை என்ற தவறான நம்பிக்கையால் பலர் உயிர் அபாயத்தை எதிர்கொள்வதாகவும் இயற்கை சூழ்நிலைகள் வேகமாக மாறக்கூடியவை என்பதை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்றும் உள்ளாட்சி நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. பாசல் மால்மோ இரவு ரயில் சேவைக்கு நிதி உதவி வழங்க மறுத்த நாடாளுமன்ற தீர்மானத்தை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தின் ஐந்து பெரிய நகரங்கள் இணைந்து சர்வதேச இரவு ரயில் சேவைகளை தங்களே நிதியளித்து முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. இந்த புதிய முயற்சி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விமான பயணத்திற்கு மாற்றான நிலைத்த போக்குவரத்து என்ற கோணத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது. ஜெனீவா, லவுசான், சூரிச், பாசல் மற்றும் பெர்ன் ஆகிய நகரங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இந்த கூட்டு திட்டத்தில் ஒன்றிணைந்துள்ளனர். கூட்டாட்சி அரசு மானியம் வழங்க மறுக்கும் சர்வதேச இரவு ரயில் வழித்தடங்களுக்கு நகரங்களின் பங்களிப்புடன் நிதி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது இந்த முயற்சியின் நோக்கம். இந்த திட்டம் குறித்து பேசிய லவுசான் நகர சபை உறுப்பினர் லூயிஸ் டாரா, இரவு ரயில் சேவைகளுக்கும் பகல் நேர சர்வதேச ரயில் வழித்தடங்களுக்கும் மாற்று நிதி தீர்வுகளை நாங்கள் தேடி வருகிறோம் என்றார். ஐரோப்பிய நகரங்களுக்கிடையான ரயில் இணைப்புகள் வலுப்பெறுவது குறைந்த கார்பன் உமிழ்வு கொண்ட பயண முறைகளை ஊக்குவிக்கும் என்றும் கூறினார். சுவிட்சர்லாந்தில் ரயில் போக்குவரத்து பாரம்பரியமாக வலுவானதாக இருந்தாலும் சமீப ஆண்டுகளில் சர்வதேச இரவு ரயில் சேவைகளுக்கான கூட்டாட்சி ஆதரவு குறைந்துள்ளது. இதனால் நகரங்களே முன்வந்து இந்த சேவைகளை பாதுகாக்கவும் விரிவுபடுத்தவும் முயற்சிப்பது அரசியல் மற்றும் போக்குவரத்து வட்டாரங்களில் புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இந்த நகரங்களின் கூட்டு முயற்சி வெற்றியடைந்தால் எதிர்காலத்தில் ஐரோப்பா முழுவதும் இரவு ரயில் பயணத்திற்கு சுவிட்சர்லாந்து முக்கிய மையமாக மாறும் வாய்ப்பும் இருப்பதாக போக்குவரத்து நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.